நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் பியர்சோலா சாலை அருகே உள்ள தனியார் தோட்டத்தில் பற்றிய தீ கட்டுக்கடங்காமல் தொடர்ந்து பரவி எரிந்து வருவதால் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளில் பரவ விடாமல் தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் தீவிரம். தனியார் தோட்டங்களில் அனுமதியின்றி தீ வைத்தவர்கள் மூவர் மீது அபராதம் விதிப்பு. தனியார் தோட்டங்களில் உரிய அனுமதியின்றி தீ வைத்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு எச்சரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக வனப்பகுதி மற்றும் வருவாய் மற்றும் தனியார் தோட்டப் பகுதிகளில் காட்டுத் தீயானது தொடர்ந்து எரிந்து வருவதும் பின்னர் வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதும் வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானலில் முக்கிய பகுதியாக உள்ள பிரேசோலா சாலையில் உள்ள தனியார் தோட்ட பகுதியில் தீயானது பற்றி கட்டுக்கடங்காமல் தொடர்ந்து எரிந்து வருகிறது. காற்றின் வேகத்தில் தீ மளமளவென தொடர்ந்து எரிந்து பரவி வருவதால் இந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்து வருகிறது. மேலும் இந்த பகுதியில் தொடர்ந்து எரிந்து வரும் தீ அருகே உள்ள வனப்பகுதி மற்றும் குடியிருப்பு பகுதிக்குள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்தை பார்வையிட்ட வருவாய் கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு தீ பரவியதற்கு உண்டான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டதில் தனியார் தோட்டத்தை சுத்தப்படுத்த தீ வைத்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து தனியார் தோட்டத்தில் தீ வைத்த மூவருக்கு அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் தனியார் பட்டா இடம் மற்றும் தனியார் தோட்டங்களில் முறையான அனுமதியின்றி தீ வைப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.